கவுன்சிலர் மற்றும் தலைவர் அவர்களை அன்புடன் வரவேற்று ஒரு சில வார்த்தைகள் முன்னுதாரணமாக இருக்க வழிநடத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்து இந்த கந்தசஷ்டி கலைக்குழுவின் இருபத்தி ஐந்தாவது கலை நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வந்த பொதுமக்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த கலைக்குழு மேன்மேலும் வளர நமது மாரியம்மன் அருள் கண்டிப்பாக இருக்கும் என்று கூறி வாழ்த்துகிறோம். அனை.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த கந்தக சந்தக கந்த சஷ்டி கலைக்குழு சார்பாக நம்ம வந்து இன்னைக்கு மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. அதே ஒரு வள்ளி கும்மியில் வந்து பதினாறாயிரம் பேர் வ- பங்கேற்று ஒரு உலக சாதனை படைச்சாங்க. அதில் வந்து நம்ம ஊரில் இருக்கிறவங்கன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதை எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. அந்த வாய்ப்புக்கு நம்மளுக்கு செஞ்சு கொடுத்த கந்தசஷ்டி கலைக்குழு ஆசிரியர்கள் மற்றும் அதை முன்னடத்தி செஞ்சு நம்ம வந்து பெருந்துறையில் கொண்டு போய் சேர்த்துறாங்க பாருங்க, அவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த சார்பில் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டுக்கொண்டு இங்கு வருகை தந்திருக்கும் ஊர் ப- பொதுமக்கள், பெரியவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருந்தினராக வந்திருக்கிறாங்க அத்தனை பேர்த்துக்கும் விழா கமிட்டியினர் மற்றும் தலைவர் அவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருக வருக என வரவேற்று தற்பொழுது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வெளிவிழா நிகழ்ச்சியாக இனிதே துவங்க உள்ளது.